பாரதிய ஜனதா கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட பொதுச் செயலாளர் சௌபாக்கியா தலைமையில் திமுக அரசின் டாஸ்மார்க்கின் 1000 கோடி ரூபாய் ஊழலை கண்டித்து டாஸ்மார்க் கடைகளில் முதலமைச்சர் படத்தை ஒட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையின் ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் ரகுராமனின் வழிகாட்டுதலின்படி மகளிரணி மாவட்ட பொதுச் செயலாளர் சௌபாக்கியா தலைமையில் திமுக அரசின் 1000 கோடி ரூபாய் ஊழலை கண்டித்து முதலமைச்சர் படத்தை செங்கல்பட்டில் இயங்கி வரும் 2 டாஸ்மாக் கடைகளில் ஒட்டியதால் செங்கல்பட்டு பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திமுக அரசின் 1000 கோடி ரூபாய் ஊழலை கண்டித்து டாஸ்மாக் கடைகளில் முதலமைச்சர் படத்தை ஒட்டும் கண்டன நிகழ்ச்சியில் முன்னாள் நகர தலைவர் கஜேந்திரன், நகர துணைத் தலைவர் கவிதா, பாரதிய ஜனதா கட்சியின் செங்கல்பட்டு நகர நிர்வாகிகள் அனைவரும் உடனிருந்தனர்.
புகைப்படத்தை இங்கே ஒட்டுகிறோம். முதலாளி படத்தை ஒட்டுறோம், அவ்வளவுதான். தமிழக முதல்வர் அப்பா அவர்கள் வாழ்க. எங்கேயோ போகுது.
ஸ்டிக்கர் ஓட்டணும்னு எல்லாரையும் ஃபோர்ஸ் பண்ணி ஒட்ட வைக்கிறாங்க. அப்போ 1000 கோடி 2 லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்கிற டாஸ்மாக்ல ஒட்டலைன்னா எப்படி? அதை நாங்க பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி சார்பா இந்த ஸ்டிக்கரை ஒட்டி மக்களுக்கு நாங்க தமிழ்நாடு அரசு எவ்வளவு ஊழல் பண்றாங்கன்றதை நாங்க நம்ம டாஸ்மாக் வர நண்பர்கள் சகோதரர்களுக்கு நாங்க இதை எடுத்து எடுத்திருக்கோம். இது எல்லா தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாருக்கும் நாங்க சொல்றோம், எல்லாருக்கும் நாங்க விழிப்புணர்வு கொடுக்கிறோம். தமிழ்நாடு அரசு ஊழல் அரசு அப்படின்றத நாங்க தெளிவா.
திருக்கச்சூரில் நடைபெற்ற சிறப்பு மனுநீதி நாள் முகாம் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மாவட்ட வருவாய் அலுவலர் வழங்கினார்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட திருக்கச்சூர் பகுதியில் சிறப்பு மனுநீதி நாள் முகாம் மாவட்ட வருவாய் அலுவலர் கணேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் 50க்கும் மேற்பட்டோருக்கு இலவச வீட்டுமனை பட்டா, கூட்டுறவுத்துறை சார்பில் பயிர்க்கடன், கால்நடை பராமரிப்பு, வீட்டுக்கடன், சுய உதவி குழுக்களுக்கான கடன், குடும்ப அட்டை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட வருவாய் அலுவலர் கணேஷ்குமார் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இம்முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் சார்பில் பட்டா மற்றும் அடிப்படை வசதிகளுக்கான பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். அதனை பெற்றுக்கொண்ட வருவாய் அலுவலர் உடனடியாக அம்மனுக்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்வதாக உறுதியளித்தார்.
இந்த நிகழ்வில் சார் ஆட்சியர் மாலதி ஹெலன், மறைமலை நகர் நகரமன்ற தலைவர் சண்முகம், துணைத் தலைவர் சித்ரா கமலக்கண்ணன், மறைமலை நகர் நகராட்சி ஆணையர் ரமேஷ், வட்டாட்சியர் ஆறுமுகம், பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம், துறை சார்ந்த அதிகாரிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் சார் ஆட்சியர் பயிற்சி அவர்களையும்.
ஆகவே இன்றைக்கு நம்முடைய மறைமலை நகர் நகராட்சி எல்லாம் இந்த பட்டா வழங்குவதற்கு தடை இருந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் திராவிட மாடல்
சார்பில் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு திருக்கச்சூர் இலவச வீட்டு மீனா, அடுத்ததாக திருமதி ரமாலட்சுமி ரமாகுமார், அடுத்ததாக சுரேஷ்குமார். திரு புருஷோத்தமன் அவர்கள் 71,000. மரியாதைக்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர்களை பெற்றுக்கொள்ளுமாறு மாவட்ட
எட்டயபுரத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம். வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனுக்களை பெற்ற மாவட்ட ஆட்சியர்.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் எட்டயபுரம் வட்டத்தில் தங்கி முகாமிட்டு அனைத்து துறை அலுவலகங்கள் மற்றும் திட்டங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மேலும் எட்டயபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களிடமிருந்து இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாற்றுதல், வாரிசு சான்றிதழ், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவி நலத்தொகை என மொத்தம் 220 மனுக்களை பெற்றுக் கொண்டார். அப்போது எட்டயபுரம் அருகே உள்ள கசவன்குன்று கிராமத்தை சேர்ந்த சென்னை கேசவன் என்பவர் தனது பட்டா எண் 1690 புலை எண் 161/4 நிலத்திற்குரிய பட்டாவில் ஒரு பெயரை அதிகாரிகள் தவறாக சேர்த்துள்ளதை நீக்க வேண்டும் என்பது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். மனுவை வாங்கி படித்த மாவட்ட ஆட்சியர் மேஜிக் முறையில் பட்டா மாற்றமா என சிரித்துக்கொண்டே அவரிடம் கேட்ட பொழுது, தெரியவில்லை சார், நீங்கள் தான் விசாரணை நடத்தி உரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என்று கூறிய பொழுது அருகில் இருந்த கோட்டாட்சியர் மகாலட்சுமியிடம் மேஜிக் முறை பட்டா ஒன்று வந்துள்ளது, அதை விசாரணை நடத்தி அவருக்கு உரிய விளக்கம் அளிக்க கோரி உத்தரவிட்டார். மாவட்ட ஆட்சியர் இவ்வாறு கூறியது அங்கிருந்தவர்களை வியப்படைய செய்தது.
1534வது நம்பர் பட்டாவில் 6 நம்பரில் 160 மட்டும் இருக்குது, 5 நம்பரை காணாமல் பண்ணிட்டாங்க. இது வந்து ஈராட்சி வில்லேஜில் உள்ள விவோ பண்ண வேலை மோசடி. 1 லட்ச ரூபாய் வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த வாங்கின ரூபாய்க்கு என்னால் பொருள் ஒப்படைக்க முடியாது. ரெண்டாவது, இப்படி மோசம் பண்ணுற விவோ மேலே கடுமையான ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி கலெக்டர் இங்கே வருகை தந்திருக்கிறதுனால நான் மனு கொடுக்க இங்கே வந்திருக்கேன். அடுத்து 161 உள்ள
25வது அகில இந்திய காவல்துறை துப்பாக்கி சுடும் போட்டி 30க்கும் மேற்பட்ட மாநிலங்களை சேர்ந்த காவல்துறை வீரர்கள் பங்கேற்பு.
செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அடுத்த ஒத்திவாக்கம் தமிழ்நாடு அதி தீவிர படை பயிற்சி மைதானத்தில் 25வது அகில இந்திய துப்பாக்கி சுடும் போட்டி துவங்கியது. இந்த துப்பாக்கி சூடு போட்டியில் 30க்கும் மேற்பட்ட மாநிலங்களைச் சேர்ந்த காவல்துறை, துணை ராணுவ பாதுகாப்பு படை வீரர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரி, ஹரியானா, உத்தரகாண்ட், அசாம், பீகார், சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட், கேரளா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த காவலர்கள், பாதுகாப்பு படை வீரர்கள், துணை ராணுவத்தினர், எல்லை பாதுகாப்பு படையினர் பங்கேற்றனர். 300 மீட்டர், 200 மீட்டர் தொலைதூர இலக்குகளை சுடும் போட்டியில் தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த துப்பாக்கி சுடும் வீரர்கள் பங்கேற்றனர். 25 மற்றும் 15 குறுகிய இலக்குகளை கொண்ட கை துப்பாக்கி சுடும் போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வெற்றி பெற்ற மாநிலங்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளன.
விருத்தாச்சலம் மணிமுக்தா ஆற்றங்கரையில் 9 தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற மாசி மக திருவிழாவில் பொதுமக்கள் விட்டு சென்ற கழிவுப் பொருட்களை உடனடியாக அகற்றக் கோரி நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை சார்பில் நூதன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட சுற்றுச்சூழல் பாசறை சார்பில் மாசிமக திருவிழாவின் போது பொதுமக்கள் விட்டு சென்ற கழிவுகளை அப்புறப்படுத்த தூய்மைப்படுத்த வேண்டி மாவட்ட சுற்றுச்சூழல் பாசறை சார்பில் விருத்தாச்சலம் மணிமுக்தா ஆற்றில் உடலை புதைத்துக் கொண்டு நூதன முறையில் விருத்தாச்சலம் நகராட்சியை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாசிமகம் முடிந்து 9 நாட்கள் ஆகியும் ஆற்றில் குவிந்திருக்கும் பொதுமக்கள் விட்டு சென்ற கழிவுப் பொருட்களை உடனடியாக அகற்ற வேண்டும். அதனை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று பிரித்து எடுத்து சென்று மடவாடியில் உள்ள குப்பை கிடங்கில் சேர்க்க வேண்டும். குப்பைகளை குவித்து ஆற்றில் தீயிட்டு கொளுத்தக்கூடாது. இதனால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும். எனவே உடனடியாக குப்பைகளை அகற்றி மணிமுக்தாற்றில் நல்ல நீர் ஓடும் வகையில் தொடர்ந்து பராமரிக்க வேண்டும் என விருத்தாச்சலம் நகராட்சிக்கு கோரிக்கை விடுத்து முழக்கங்கள் இட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். கடலூர் மாவட்ட சுற்றுச்சூழல் பாசறை செயலாளர் கதிர்காமம் தலைமையில் ஊமைத்துரை கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சிலம்பரசன், தகவல் தொழில்நுட்ப பாசறை முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெரியசாமி, ஜெகநாதன், ராஜேந்திரன், சுற்றுச்சூழல் பாசறை தொகுதி செயலாளர் செந்தமிழன், சிவகுமார் மற்றும் கமலக்கண்ணன், ஸ்டாலின், ராஜ்குமார், வேம்பர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அப்புறப்படுத்து.
கழிவுகளை அப்புறப்படுத்து.
மக்கும் குப்பை மக்காத குப்பை,
மக்கும் குப்பை மக்காத குப்பை, மக்கும் குப்பை மக்காத குப்பை
மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரித்தெடுத்து
இதுதான் உங்கள் ஆட்சியா? விடமாட்டோம், விடமாட்டோம். சீமான் தம்பிகள் நாங்கள் விட கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பண்டிகை கால போதினில
பண்டிகை கால போதிலே காட்டுகின்ற ஆர்வத்தை
காட்டுகின்ற ஆர்வத்தை பண்டிகை முடிந்து காட்ட வேண்டும்.
பண்டிகை முடிந்து காட்ட வேண்டும்.
பண்டிகை முடிந்து காட்ட வேண்டும்.
பண்டிகை
ஒன்றும் கிடையாதுங்க. கடலூர் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி உட்காந்து உட்காருங்க உட்காந்து உட்காந்து உட்காந்துருங்க.
கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வாங்க. உட்காந்துருவா சார். அப்படி கூட
உட்காந்து இடம். கழிவுகளை அப்புறப்படுத்து.
கழிவுகளை அப்புறப்படுத்து.
மக்கும் குப்பை மக்காத குப்பை,
மக்கும் குப்பை மக்காத குப்பை,
மக்கும் குப்பை மக்காத குப்பை
மக்கும் குப்பை மக்காத குப்பை
பிரித்தெடுத்து அப்புறம் முன்னெடுப்பில்
மதுராந்தகத்தில் பசுமை தாயகம் சார்பில் அனைத்து நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டி சதுப்பு நில விதியை நடைமுறைப்படுத்த வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஏரியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பசுமை தாயகம் சார்பில் பசுமை தாயகம் மாநில இணை செயலாளர் கண்ணன் தலைமையில் மதுராந்தகம் ஏரியில் சுமார் 50 பேர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தமிழகத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளை ஆழப்படுத்தி பாதுகாக்க வேண்டும், 2017 ஒன்றிய அரசு அறிவித்த சதுப்பு நில வாரியத்தின் விதிகளை நடைமுறைப்படுத்தாமல் தமிழக அரசு கிடப்பில் போட்டுள்ளது. இதை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். உலக தண்ணீர் தினமான மார்ச் 22ஆம் தேதி, அதை முன்னிட்டு வரும் 29ஆம் தேதி தமிழகம் முழுவதும் நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டத்தில் இந்த தீர்மானத்தை கிராம சபையில் நிறைவேற்ற வேண்டும். இம்மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமப்புறங்களிலும் விழிப்புணர்வு பிரச்சாரம் பசுமை தாயகம் சார்பில் நடைபெற உள்ளது. பல மாவட்டங்களில் உள்ள நீர்நிலைகள் இப்பொழுது குப்பை கிடங்காக மாறி வருகிறது. இதையும் தமிழக அரசு கண்டறிந்து குப்பைகளை அகற்றி ஏரியை, நீர்நிலைகளை ஆழப்படுத்தி பாதுகாத்து நிலத்தடி நீர்மட்டம் உயர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்தனர்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். ஏரிகளை பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம்.
மருத்துவ சின்னையா வாழ்கவே, பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம்.
வாழ்க வாழ்க சின்னையா வாழ்கவே.
நீர்நிலைகளை பாதுகாப்போம். 2017 சது
பசுமை காவலர், பசுமை காவலர், மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க. பசுமை காவலர், பசுமை காவலர், மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க. பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம்.
தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்காமல் தமிழக அரசும் வேடிக்கை பார்ப்பதாகவும், இதில் மத்திய அரசும் எதுவும் செய்யாமல் வெளியுறவுத்துறை உறங்கிக் கொண்டிருப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், வேளாண் விளைநிலங்கள் வேறு பயன்பாட்டிற்கு மாற்றப்படுவதை தடுக்க சட்டம் இயற்ற வேண்டும். நெல் வயல்வெளிகள் வேறு எந்த பயன்பாட்டிற்கும் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என கேரள அரசு அறிவித்துள்ளது. உணவு பாதுகாப்பு, நிலத்தடி நீர்மட்டத்தை உறுதி செய்யும் வகையில் கேரள சட்டமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். நீர்நிலை ஆக்கிரமிப்பினை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என அறிவித்துள்ள கேரள அரசின் இந்த செயல் பாராட்டத்தக்கது. தமிழ்நாட்டில் முப்போகம் நெல் விளையும் பூமியாக இருந்தால் அதிகாரிகளை சரிகட்டிவிட்டால் அடுத்து பிளாட் போட்டு விற்பனை செய்யும் நிலை உள்ளது. ஏரி குளங்கள் நீர்நிலைகளை பாதுகாக்க எந்த நடவடிக்கையும் இல்லை. நில ஒருங்கிணைப்பு சட்டம் அக்டோபர் 14ஆம் தேதி முதல் கொண்டு வந்துள்ளது. தமிழ்நாட்டில் விளைநிலங்களை வீட்டு மனைகளாக மாற்றக்கூடாது. ஆனால் ஆட்சியாளர்கள் பொறுப்பில்லாமல் வேறு பயன்பாட்டிற்காக மாற்றியுள்ளனர். இதனால் தமிழ்நாட்டில் 40 லட்சம் ஏக்கர் பரப்பளவு விளைநிலங்கள் கடந்த 50 ஆண்டுகளில் மனைப்பட்டாக்களாகவும் வேறு பயன்பாட்டிற்கும் மாற்றப்பட்டுள்ளது. 15,000 ஏரிகள் காணாமல் போயுள்ளது. தமிழக அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். சட்டப்பேரவை கூட்டத்தொடரை 100 நாட்கள் நடத்த வேண்டும். ஆனால் திமுக ஆட்சியில் இந்த ஆண்டுதான் 31 நாட்கள் நிதிநிலை அறிக்கை மீதான விவாதம் நடைபெறுகிறது. ஒரே நாளில் பல்வேறு மானிய கோரிக்கைகள் விவாதிப்பது போதுமானது அல்ல.
பேரவை நிகழ்ச்சிகள் முழுமையாக நேரலை செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறேன். தமிழ்நாட்டில் தினம்தோறும் திட்டமிட்டு நடத்தப்படும் கொடூர கொலைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. திருநெல்வேலியில் ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் கொலை செய்யப்படுகிறார். ஈரோட்டில் பொதுமக்கள் மத்தியில் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக பாதித்துள்ளது. கொலைகார நாடாக மாறியுள்ளதால் அதனை தடுக்கும் வகையில் சட்டம் ஒழுங்கினை பாதுகாக்க வேண்டும். உயர்நீதிமன்ற தீர்ப்பினை மதித்து தற்காலிக அரசு ஊழியர்களை பணி நிலைப்பு செய்ய வேண்டும். நகைக்கடன் பெறுவதற்கான விதிமுறையினை ரிசர்வ் வங்கி மாற்றியுள்ளதை திரும்ப பெற வேண்டும். புதிய விதியால் ஏழை நடுத்தர மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். அடகு வைத்த நகையை கூட மீட்க முடியாத நிலை உள்ளதால் வட்டியை மட்டும் கட்டி வருகின்றனர். கடனை அடைப்பதற்காக நகை மீட்டு மீண்டும் வைக்க நேரிடும் என்பதால் 2 நாட்களாக கந்துவட்டிக்காரர்களிடம் கடன் பெற வேண்டிய நிலை ஏற்படும். இதனால் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதால் இப்போதுள்ள நடைமுறையை மட்டும் செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்துகிறேன். தமிழில் கடைகளின் பெயர் பலகைகள் வைப்பது கட்டாயம் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அரசு உத்தரவிட்டுள்ளது வரவேற்கத்தக்கது. தமிழகத்தின் தெருக்களில் தமிழ்தான் எல்லை என பாவேந்தர் பாரதிதாசன் பாடியதற்கு இணங்க மாற்றம் செய்ய வேண்டும் என புதுச்சேரி அரசு உத்தரவிட்டுள்ளதாகவும் இதேபோன்று சென்னை மாநகராட்சியும் அறிவித்துள்ளது வரவேற்கத்தக்கது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கடைகளிலும் தமிழில் பெயர் பலகைகள் வைக்கும் நாள் வர வேண்டும். மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்காமல் தமிழக அரசும் வேடிக்கை பார்க்கிறது. மத்திய அரசும் எதுவும் செய்யாமல் உள்ளது. இதில் வெளியுறவுத்துறை உறங்கிக் கொண்டிருக்கிறது. மதுரை உயர்நீதிமன்றம் பொது இடங்களில் வைத்த கொடி கம்பங்களை அகற்ற வேண்டும் என உத்தரவிட்டதின் பேரில் அதனை அகற்ற திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனும் உத்தரவிட்டுள்ளார். வெளிநாடுகள், பல்வேறு மாநிலங்களில் சாலைகளின் ஓரங்கள், பாலத்தின் மீது கட்சி விளம்பரங்கள் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இது தேவையில்லை. சாலைகளும் பாலங்களும் மிளிர வேண்டும் என ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
தமிழ்நாட்டில் என்னதான் முப்போகம் நெல் விளையும் பூமியாக இருந்தாலும் அதிகாரிகளை சரிகட்டிவிட்டால் அடுத்த 6 மாதங்களில் அந்த நிலத்தை வீட்டு மனைகளாக்கிவிட முடியும். அதற்கு எந்த தடையும் இல்லை. இன்னொரு புறம் சிப்காட் தொழிற்பேட்டை, நிலக்கரி சுரங்கம், வளர்ச்சி திட்டங்கள்.
ஸ்ரீ தரம் சந்த் ஜெயின் பள்ளியில் தேசிய மாணவர் படை அமைப்பு துவக்கம்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கருவம்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ தரம்சந்த் ஜெயின் பள்ளியில் மாணவர்களுக்கு ஒழுக்கம் மற்றும் ஒற்றுமையை வளர்க்கும் தேசிய மாணவர் படை அமைப்பை துவக்கியுள்ளனர். இதனை இந்திய ராணுவ நிர்வாக அதிகாரி கர்னல் சிதம்பரத்தை சேர்ந்த எஸ் சக்கரவர்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சிறப்புரையாற்றினார். தரம் கல்வி குழுமத்தின் தாளாளர் பப்லாசா, செயலாளர் ஜின்ராஜ், பொருளாளர் நவீன்குமார், நிர்வாக இயக்குனர் அனுராக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளியின் முதல்வர் சாந்தி பாலச்சந்தர் அனைவரையும் வரவேற்றார். மேலும் 25 மாணவர்களுடன் தொடங்கியுள்ள ஸ்ரீ தரம்சந்த் ஜெயின் பள்ளி மாணவர் படைக்கு தேசிய மாணவர் படையின் பெண்கள் பிரிவு பயிற்றுனர் சிதம்பரத்தை சேர்ந்த தேவசேனா பயிற்சி அளிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறந்த பயிற்சியின் மூலமாக நாட்டிற்கு நற்பணி ஆற்றிட காத்திருக்கும் துடிப்பு மிகுந்த ஸ்ரீ தரம்சந்த் ஜெயின் பள்ளி மாணவர் படைக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தரம் கல்வி குழுமத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Management, principal, staff and students, all the excellencies gathered here. We are gathered.
Tirukkoyilur பேருந்து நிலைய நுழைவு வாயிலின் முன்பு வைக்கப்பட்டிருந்த திமுக கொடிக்கம்பம் கல்வெட்டுகள் இடித்து அகற்றம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகர் பகுதியில் பேருந்து நிலைய நுழைவு வாயிலின் முன்பு பல்வேறு அரசியல் கட்சியினரின் கொடி கம்பங்கள், கல்வெட்டுகள் இருந்து வருகிறது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள கட்சி கொடி கம்பங்கள், கல்வெட்டுகள் உள்ளிட்டவைகளை அகற்ற வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதனையொட்டி நேற்றைய தினம் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் நீதிமன்ற உத்தரவை அடுத்து பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள திமுக கொடிக்கம்பங்களை அகற்றிட வேண்டும் என கட்சியினருக்கு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலூர் பேருந்து நிலையம் நுழைவுவாயில் முன்பிருந்த திமுக கொடிக்கம்பம் மற்றும் கல்வெட்டுகளை திருக்கோவிலூர் நகரமன்ற தலைவர் முருகன், திமுக நகர அவைத்தலைவர் குணா உள்ளிட்டோர் முன்னிலையில் திமுகவினர் கொடிக்கம்பங்களை இடித்து அகற்றினர்.
நீ எதுக்கு பேசிக்கிறப்ப? தலைவர் தெரியுமா?
நீ வாங்க, சொன்ன வேலையை பாரு. எலக்ட்ரீஷியன் வருவான், எல்லாத்தையும் கலந்து ரெடி பண்ணி. வேற எங்க இருக்குது நம்ம கிட்ட?
ஃபயர் ஆபீஸ்ல இருக்குண்ணா.
நீ அந்த இந்த வேலையை முடிச்சிட்டாயா?
ஃபயர் ஆபீஸ்ல கொடி கம்பம் இருக்கு.
எந்த வேலை பெண்டிங் இருக்கு உள்ள? கம்பி வைக்கணும் நீங்களே.
பின்னாடி இருந்து ஒரு சிங்கிள்
அதை போட்டுக்க. அதுக்குள்ள
மாணவிகளுக்கு வாலிபால் உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்களை வழங்கிய திருக்கோவிலூர் ரோட்டரி சங்கத்தினர்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அடுத்துள்ள சித்தலிங்கமடம் ஊராட்சியில் உள்ள அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் திருக்கோவிலூர் ரோட்டரி சங்க தலைவர் செந்தில்குமார் தலைமையில் மாணவிகளுக்கு வாலிபால் உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்களை நிர்வாகிகள் வழங்கினர். இதில் ரோட்டரி சங்க உறுப்பினர் ராஜேஷ்குமார், ஒரே தேசம் அறக்கட்டளை தலைவர் ஹரிகிருஷ்ணன், பள்ளி தலைமை ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர் காமராஜ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து குடமுருட்டி கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு ரோட்டரி சங்க தலைவர் செந்தில்குமார் மரக்கன்றுகளை வழங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
மார்னிங். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிறைய பள்ளிகளுக்கு போயிட்டு இருக்கோம். அப்போ பார்க்கும்போது இந்த மாணவிகளை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா ஒரு அப்படியே டிசிப்ளின், எல்லாருமே ஒரு யூனிஃபார்மா நல்லா ஒழுக்கமா பார்க்கறதுக்கு ஒரு கலையான ஒரு பள்ளியாக இந்த சித்தலிங்கமடம் பள்ளி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு பார்க்கறதுக்கு. இதே
நம் பள்ளி மாணவிகள் விளையாட்டில்.
கொண்டாட போறது.
எல்லாம் வாங்கிக்கோ, முன்னாடி நின்று அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். வாங்கிக்கோப்பா, வாங்கி வாங்கி. குட்டி போட வேணாம்டா, உட்காந்துக்கோ அப்படியே.